Hi hello friends, welcome to my channel Kaliesh Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சேனைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒன்றரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம சேனைக்கிழங்கு இதில் வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு சேனைக்கிழங்கு வாங்கிட்டு அதை நல்லா தோல் சீவிட்டு நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா ஒரு வாட்டி கலந்துக்கோங்க. நல்லா வந்து கரண்டி வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து குக் ஆனால் போதும், ரொம்ப வந்து குக் ஆகக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா கலந்ததுக்கப்புறம் இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கோங்க. அதில் உள்ள டஸ்ட்டு எல்லாமே வந்து நல்லா வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு வந்து மேலே வந்து செட்டில்ட் ஆகிருக்குன்னு. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து வெளியே எடுத்துடலாம். இந்த மாதிரி கரண்டி வச்சு எடுக்கும்போது நமக்கு வந்து எல்லாமே வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வந்து ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து குக் ஆகிருக்கு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க, இது வந்து ஆப்ஷனல் தான். இப்போ இதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எல்லாமே வந்து ஸ்பூனில் தான் வந்து மெஷர் பண்ணி காமிக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வேக வைக்கிறப்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கை வச்சு நல்லா இந்த மாதிரி லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து மசாலாஸ் எல்லாம் கோட்டாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி தெளித்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் லைட்டாக சூடு இருக்கனால நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதில் ஒரு கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது ரொம்பவே வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா வந்து சூடாக இருக்கணும் எண்ணெய். நம்ம போட்டோன்னே இந்த மாதிரி நல்லா வந்து பபிள்ஸ் வரணும். இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு பேட்சாக வந்து நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கொ கிளறி விட்டுக்கோங்க. நமக்கு வந்து நல்லா வந்து அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெளியே எடுக்கணும். அப்போ தான் உள்ளே நல்லா சாஃப்டாக வெளியே நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ரெண்டு சைடுமே வந்து நல்லா வந்து குக் ஆகிட்டுருக்கு. இப்போ சலசலப்பு ஓரளவுக்கு அடங்கிருச்சு. இப்போ இதை நம்ம வந்து வெளியே எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு மறக்காமல் ஒரு லைக் ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.